ஒன்பது மாகாணங்களுக்குமான புதிய ஆளுநர்கள் இன்று நியமனம். பொது தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு. முட்டை விலை பத்து ரூபாவினால் குறைப்பு. நாட்டில் வானிலை தொடர்பில் அறிவிப்பு. நாட்டில் விதிக்கப்பட்டுள்ள தடையுத்தரவு வெளியான முக்கிய அறிவிப்பு. அனுரவின் வெற்றியினால் வீடற்ற குடும்பங்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம். மீண்டும் வரிசை யுகம் உருவாகினால் அனுரவே பொறுப்பு, ரணில் தரப்பு விடுத்துள்ள எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் பரிதாபமாக உயிரிழந்த பதினோரு மாத குழந்தை. புதிய அரசாங்கத்தின் ஒன்பது மாகாணங்களுக்குமான ஆளுநர்கள் இன்று நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நியமனங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் இன்று வழங்கப்பட உள்ளது. அந்த வகையில் வடக்கு மாகாண ஆளுநராக முன்னாள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் ஒருவரை நியமிப்பதற்கு புதிய ஜனாதிபதி முடிவெடுத்துள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கிழக்கு மாகாண ஆளுநராக நிர்வாக சேவை அதிகாரியொருவரை நியமிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் கையெழுத்துடனான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி நவம்பர் மாதம் பதினான்காம் திகதி நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்று புதிய நாடாளுமன்ற அமர்வு நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி ஆரம்பமாகும். அக்டோபர் நான்கு முதல் பதினோராம் திகதி நண்பகல் வரையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் முட்டையொன்றின் விலை பத்து ரூபாவினால் குறைந்துள்ளதாக அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. உற்பத்தி அதிகரிப்பு மற்றும் தேவை குறைவடைந்தமையே இதற்கான காரணம் என சங்கத்தின் செயலாளர் அனுரஸ்ரீ மாரசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி தற்போது ஒரு முட்டையின் விலை இருபத்தி எட்டு ரூபாய் தொடக்கம் முப்பது ரூபாய் வரையில் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இன்று மேல் சப்ரகமுக மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
இந்த வாரம் ஆர்ப்பாட்டங்கள் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் சட்டம் தொடர்ந்தும் கடைபிடிக்குமாறு போலீசார் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். இதேவேளை யாரையும் துன்புறுத்தாமல் தமது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மேலும் குழுவாக கூடுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி பதவியேற்றுள்ள நிலையில் அரசியலிலும் அரசியல் பதவிகளும் பல மாற்றங்கள் நிகழ்ந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையிலேயே அமைதியாக செயற்படுமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலை அடிப்படையாக கொண்டு நடாத்தப்பட்ட பந்தயங்களில் ஒரு குழுவினர் பெருமளவு பணத்தை வென்றுள்ளனர். கதிர்காமம், திசமகாராம போன்ற பகுதிகளில் வர்த்தகர்கள் ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என பந்தயம் கட்டியிருந்தனர். அதில் அனுரகுமார திசநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோரை அடிப்படையாக கொண்டு பந்தயம் கட்டப்பட்டிருந்தது. செல்ல கதிர்காமம் பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் சஜித் பிரேமதாச வெற்றி பெறுவார் என இருபத்தைந்து லட்சம் பந்தயம் கட்டி தோற்றியுள்ளார். அவருடன் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெறுவார் என பந்தயம் கட்டிய வர்த்தகர் வெற்றி பெற்றுள்ளார். அனுர என பந்தயம் கட்டி இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வென்ற வர்த்தகர் அந்த பணத்தின் மூலம் வீடற்ற குடும்பம் ஒன்றுக்கு சொந்தமாக வீடு கட்டி கொடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் பந்தயம் கட்டிய பல வர்த்தகர்கள் தமது உடைமைகளை இழந்த சம்பவம் அதிகரித்துள்ளன. பணம், வீடு, தங்க நகைகள், வாகனங்கள் என்பன பந்தயத்தில் ஈடு வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொருளாதார ரீதியாக ஸ்திரமடைந்துள்ள நாட்டில் மீண்டும் வரிசை யுகம் ஒன்று உருவாகாமல் இருப்பது புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் முக்கிய பொறுப்பு என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபயவர்த்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தாவில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டில் நாற்பத்தி இரண்டு வீதத்திற்கும் அதிகமான மக்கள் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு வாக்களித்துள்ளனர். அவரால் முன்வைக்கப்பட்டிருந்த தேர்தல் கொள்கை பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்த விடயங்களை செயற்படுத்துவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். சொல்லப்பட்ட விடயங்களை செயற்படுத்துவதை மக்கள் பாரிய எதிர்பார்ப்புடன் இருக்கின்றனர். இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் தேர்தல் ஒன்றை நடாத்துவதற்கு அல்லது ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருந்த போது இலங்கையை ஸ்திரப்படுத்தி ஜனநாயகத்தை உறுதிப்படுத்தி தேர்தல் ஒன்றை நடாத்துவதற்கு தேவையான சூழலை ரணில் விக்ரமசிங்க உருவாக்கினார். அவர் சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய சங்கங்களுக்கு இடையில் இடம்பெறும் உலகில் நன்கொடை வழங்கும் குழுக்களுடன் கலந்துரையாடி வங்குரோத்து அடைந்த நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து விடுவித்தார். அவர் தயார் செய்து கொண்டு சென்ற வேலை திட்டங்களை விட இலங்கை மக்கள் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் முன்வைக்கப்பட்டிருந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ளனர். அப்படியானால் இந்த பொறுப்பை இலங்கை மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இலங்கை மக்கள் பொறுப்படுத்தியிருக்கும் இந்த பொறுப்பு தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கின்றோம். அதனால் நாட்டில் மீண்டும் வரிசை யுகம் ஒன்று ஏற்படாமல் இருப்பதற்கு அந்த பொறுப்புகளை நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது என்றார்.
மேலும் இடம்பெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் இணைந்து செயற்பட முன்வர வேண்டும். அதற்காக ஐக்கிய தேசிய கட்சி எப்போதும் தயாராகவே இருக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் தண்ணீர் நிரம்பிய தொட்டியில் விழுந்து குழந்தையொன்று உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேற்படி சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளதாக சம்பவத்தில் பதினோரு மாத குழந்தை உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குழந்தை தனது தாயுடன் குளியலறையில் இருந்தபோது தண்ணீர் நிறைந்த தொட்டியில் விழுந்து நீரில் மூழ்கியுள்ள நிலையில் மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஒன்பது மாகாணங்களுக்குமான புதிய ஆளுநர்கள் இன்று நியமனம். பொது தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு. முட்டை விலை பத்து ரூபாவினால் குறைப்பு. நாட்டில் வானிலை தொடர்பில் அறிவிப்பு. நாட்டில் விதிக்கப்பட்டுள்ள தடையுத்தரவு வெளியான முக்கிய அறிவிப்பு. அனுரவின் வெற்றியினால் வீடற்ற குடும்பங்களுக்கு கிடைத்த அதிர்ஷ்டம். மீண்டும் வரிசை யுகம் உருவாகினால் அனுரவே பொறுப்பு, ரணில் தரப்பு விடுத்துள்ள எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் பரிதாபமாக உயிரிழந்த பதினோரு மாத குழந்தை.